அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. நஜாசியிடம் காஃபிர்களின் கடைசி முயற்சி. நஜாசி எனும் கிறிஸ்துவ மன்னரின் அரசவையிலிருந்து தோல்வியுற்ற குறைசி காஃபிர்கள் வெளியேறியதும் அம்ர் இப்னு ஆஸ் என்பவர், நான் நாளை அரசரிடம் கூறப்போகும் விஷயத்தால் முஸ்லிம்களின் நிலை மோசமாக போகிறது, பாருங்கள் என்றார். மறுநாள் அவர் அரசரிடம், மன்னரே, இந்த முஸ்லிம்கள் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி மிக மோசமாக பேசுகின்றனர் என்று கூறினார். உடனே அரசர் நபித்தோழர்களை அழைத்து, ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி உங்களின் கருத்தென்ன என்று அந்த நஜாசி மன்னர் கேட்டார். அதற்கு ஜாஃபர் அலி அல்லாஹ் அவர்கள் நபிசாசனுடைய தோழர், ஹிஜ்ரத் செய்து சென்று அந்த நாட்டிற்கு சென்ற அந்த தோழர் அவர்கள் அந்த அரசரிடம் கூறினார்கள், எங்கள் நபி என்ன கூறினாரோ அதை நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியாரும் உண்மை தூதரும் ஆவார்கள். அவர்கள் இறைவனின் பரிசுத்த ஆவியும் பரிசுத்த வார்த்தையும் ஆவார்கள் என அதனுடைய விவரத்தை விவரித்தார்கள். மெய்சிலிர்த்து போன நஜாசி அந்த கிறிஸ்துவ மன்னன் தரையிலிருந்து ஒரு துரும்பை கையில் எடுத்துக்கொண்டு, இறைவன் மீது சத்தியமாக முஸ்லிம்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி ஒரு துரும்பளவு கூட மிகையாக கூறவில்லை என்றார். பிறகு முஸ்லிம்களை நோக்கி, நீங்கள் நிம்மதியாக இருங்கள். தங்க மலையை எனக்கு பரிசாக இந்த மக்கத்து காஃபிர்கள் குறைஷிகள் தந்தாலும் நான் உங்களை எதுவும் செய்ய மாட்டேன் என்றார். காஃபிர்கள் கொண்டு வந்த காணிக்கைகளை திருப்பி அவரிடமே தருமாறும் உத்தரவிட்டார். மேலும் குறைஷியரிடம் லஞ்சம் ஏதும் பெறாமல், இந்த அரசாட்சியை இறைவன் எனக்கு தந்துள்ளான், ஆகையால் உங்களிடம் லஞ்சம் பெற்றுக்கொண்டு முஸ்லிம்களை உங்கள் வசம் ஒப்படைக்க மாட்டேன் என்றார். அரசவை கலைந்து முஸ்லிம்கள் மகிழ்ச்சியுடன் சென்றனர். குறைஷி குருவினரோ அவமானப்பட்டு இழிவுடன் மீண்டும் அரபகமே திரும்பிச் சென்றார்கள். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். படிப்பினைக்குரிய விளைவு. குர்ஆனின் கூற்றுப்படி தன்னை இறைவனாக பிரகடனப்படுத்திய ஃபிரௌன் வரம்பு மீறி அட்டுழியங்கள் புரிந்தபோது அவனை அல்லாஹ் கடலில் மூழ்க செய்து சாகடித்தான். எதிர்கால சந்ததியினரின் படிப்பினைக்காக ஃபிரௌனின் பிணத்தை நாமே பாதுகாப்போம் என்றும் அல்லாஹ் அறிவித்தான். இதை உணர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் கிபி 1881ஆம் ஆண்டு ஃபிரௌனின் பிணத்தை கடலில் கண்டெடுத்தனர். சுமார் 3116 ஆண்டுகளுக்கு பிறகு வெளியில் எடுக்கப்பட்ட பிணம் அழுகிடாமல் இருந்தது. இந்த பிணம் மிஸ்ர தேச மியூசியத்தில் இன்றும் இருக்கிறது. இப்படி ஒரு விந்தையை ஏற்படுத்தியது யார்? அனைத்திலும் ஆற்றலுள்ள அல்லாஹுவன்றி அல்லாஹுதானே. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. காலுறையின் மீது மசக செய்தல். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது காலுறையின் மேற்புறத்தில் மசக செய்ததை தாம் பார்த்ததாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்துள்ளார்கள். குறிப்பு: ஒழுவுடன் தமது காலில் தோல் காலுறையில் அணிந்தவர் ஒழு முறிந்தால் ஒழு செய்யும் போது அந்த காலுறையின் மீது மசக செய்வது அவசியமாகும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. தன்னை சார்ந்தவர்களின் தகவல் அறிதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது நண்பர்களில் யாராவது 3 நாட்கள் வரை சந்திக்க வராவிட்டால் பள்ளிக்கு அவரை பற்றி விசாரிப்பார்கள். அவர் பயணம் சென்றுள்ளதாக அறிந்தால் அவருக்காக துஆ செய்வார்கள். உள்ளூரிலேயே இருந்தால் அவரை தாமே சந்திக்க செல்வார்கள். ஒருவேளை நோயுற்றிருந்தால் அவரை நலம் விசாரிக்க செல்வார்கள். இன்னைக்கு இந்த பழக்கம் முஸ்லீம்கள்ட்ட இருக்கா நம்ம யோசிச்சு பார்க்கணும். 3 நாளைக்கு மேலே யாரும் வரல நபிசாச விசாரிக்க ஆரம்பிச்சிருவாங்களாம். பயணத்துக்கு போயிட்டா துஆ செய்வாங்களாம் அவங்களுக்காக. எவ்வளோ பெரிய ஒரு குணம். அல்லாஹ் நமக்கும் இப்படிப்பட்ட நல்ல குணத்தை கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. கல்வியின் கற்ற நிலையில் மரணம். கல்வி கற்றிடும் நிலையிலேயே மரணம் வந்துவிட்டால் மறுமையில் இருவருக்கும், இவருக்கும் நபிமார்களுக்கும் இடையில் நபித்துவம் என்ற வித்தியாசத்தை தவிர வேறு எதுவும் இல்லாத நிலையில் அல்லாஹ்வை சந்திப்பார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. வாரிசுகளின் பங்கை தடுப்பது. தனது வாரிசுக்கு சொத்தில் பங்கு தர மறுப்பவருக்கு மறுமையில் இவருக்கு சொர்க்கத்தின் பங்கை அல்லாஹ் மறுத்து விடுகிறான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. பேராசைக்காரன் அருளை இழக்கின்றான். இறுதி நாள் நெருங்கிவிட்டது. மக்கள் உலக பேராசை கொண்டு இறை அருளை விட்டும் விலகி சென்று கொண்டே இருக்கிறார்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயம்பினார்கள். கருத்துரை: மறுமை நாள் நெருங்கி வர வர மக்கள் நன்மையை தேடுவதில் கவனம் செலுத்துவதற்கு பதிலாக உலக பேராசையில் மூழ்கி இறை அருளிலிருந்து விலகி சென்று கொண்டே இருக்கின்றார்கள். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. உடல் உறுப்புகளின் சாட்சி. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அல்லாஹ்வின் பகைவர்கள் அதாவது காஃபிர்கள் நரக தீயின் பால் ஒன்று திரட்டப்படும் நாளில் ஆரம்பம் முதல் கடைசி வரையில் உள்ளோரை வரிசைப்படுத்தி ஒருவரை ஒருவர் முந்திவிடாது வானவர்களால் அவர்கள் தடுத்து நிறுத்தப்படுவார்கள். இறுதியில் அவர்கள் அதை தீயை அடையும் போது அவர்களுக்கு எதிராக அவருடைய காதுகளும் கண்களும் தோள்களும் அவர்கள் செய்து கொண்டிருந்தவற்றை பற்றி அல்லாஹ்விடத்திலே சாட்சி கூறும்.
சூரா ஹாமீம் சஜ்தாவிலே இந்த மறுமை நிலையை காட்சியை அல்லாஹ் விளக்குகின்றான். ஒன்பதாவது தலைப்பு நபிவழி மருத்துவம். பேன் பற்றாமல் இருக்க சிகிச்சை. ஒரு போரின் போது இரண்டு சஹாபாக்கள் நபிகளாரிடம் வந்து தங்களின் ஆடையில் பேன் பற்றியுள்ளதாக முறையிட்டனர். அப்போது நபியவர்கள் பட்டாடை அணிந்திட அவ்விருவருக்கும் அனுமதி அளித்தார்கள். விளக்கம்: பேன் பற்றுவது ஒரு நோயாகும். இந்நோய்க்கு சிகிச்சையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டாடையை தேர்வு செய்துள்ளார்கள். சகஜ நிலையில் பட்டாடை அணிவது ஆண்களுக்கு ஹராம். ஆனால் அனுபவம் வாய்ந்த மருத்துவர்கள் அவசியமான சூழலில் இதை பரிந்துரைத்தால் பாதகம் ஏதும் இல்லை. வல்லல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் எதை விட்டும் தவிர்ந்திருக்க கூறுகிறானோ அதை விட்டும் தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. கலிமாவுடன் வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன்.